ரெட்டியார்பட்டியில் ரூபாய் ஏழு புள்ளி ஏழு பூஜ்ஜியம் லட்சத்தில் உயர் கோபுர மின்விளக்கு நெல்லை எம்பி ஞானத்திரவியம் திறந்து வைத்தார். ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் கடங்கநேரி ஊராட்சி ரெட்டியார்பட்டி பேருந்து நிலையம் அருகில் நெல்லை எம்பி தொகுதி மேம்பாட்டு நிதியில் ரூபாய் ஏழு புள்ளி ஏழு பூஜ்ஜியம் லட்சம் மதிப்பில் அமைக்கப்பட்ட உயர்கோபுர மின்விளக்கை நெல்லை பாராளுமன்ற உறுப்பினர் ஞானத்திரவியம் இன்று இருபத்தி மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு ஏழு முப்பது மணியளவில் திறந்து வைத்தார். இந்த நிகழ்விற்கு நெல்லை மாவட்ட பஞ்சாயத்து தலைவி தமிழ்ச்செல்வி சுபாஷ் சந்திரபோஸ் தலைமை தாங்கினார். ஆலங்குளம் ஒன்றிய செயலாளர் செல்லத்துரை, ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன், ஒன்றிய கவுன்சிலர் மலர்கொடி கோட்டைசாமி, கடங்கநேரி பஞ்சாயத்து தலைவர் அமுதா தேன்ராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர் சுபாஷ் சந்திரபோஸ் வரவேற்றார். தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். நெல்லை எம்பி ஞானத்திரவியம் உயர்கோபுர மின்விளக்கின் செயல்பாட்டை தொடங்கி வைத்து அதற்கான கல்வெட்டையும் திறந்து வைத்தார். இந்த நிகழ்வில் மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர் சமுத்திரபாண்டி, கடங்கநேரி ஊராட்சி துணைத் தலைவர் தங்க கிருஷ்ணன், மாவட்ட பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் மணிகண்டன், ஆ மருதப்பபுரம் ராமகிருஷ்ணன், புதூர் ராஜா, குருசாமி, காவலாக்குறிச்சி முத்துப்பாண்டி, தென்காசி யூனியன் துணைத் தலைவர் முத்துப்பாண்டி, மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளர் முத்து சுப்பிரமணியன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர் சுபாஷ் சந்திரபோஸ் செய்திருந்தார்.